ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi palangal. sevvai peyarchi palangal அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். எதுக்காக இந்த sevvai peyarchi இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க? ஏன்னா சுக்கிர பயிற்சின்னு போடுறீங்க, sevvai peyarchiன்னு போடுறீங்க, மற்ற கிரகங்களுக்கெல்லாம் புதன் பயிற்சி போடுறது இல்லையே அப்படின்ட்டு. sevvai peyarchi ஏன் அப்படின்னு கேட்டால், இரு நாடுகளுக்குள்ள சண்டை வரணும்னா இந்த செவ்வாய் வந்து தவறான இடத்துல இருக்கணும். உங்களுக்கும் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் மனஸ்தாபம் வரணும்னா இந்த செவ்வாய் வந்து தப்பான இடத்துல இருக்கணும். உங்கள் ராசிக்கு தப்பான எதிரி ஸ்தானத்தில் இருக்கணும். அதே மாதிரி இரு மாநிலங்களுக்குள்ள இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கும் கேரளாக்கும் தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் மனஸ்தாபம் வரணும், இல்லை அந்த ஊர் மக்களுக்கும் நமக்கும் ஏதாவது சண்டை வரணும் அப்படின்னா செவ்வாய் சாதகமற்ற சூழ்நிலையில் இருக்கணும். இப்போ குரு இருக்கிறது வந்து ரிஷபராசியில் இருக்கார், அதே இடத்துல செவ்வாய் இருக்கார். ஆனால் இப்போ வரக்கூடிய ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறது வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி மதியம் இரண்டு மணி முப்பத்தெட்டு நிமிடங்களுக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய அப்படியே லிஸ்டே போடலாம். குறிப்பாக சமாதான உடன்படிக்கைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது இரு நாடுகளுக்குள்ள இப்போ வந்து இஸ்ரேல் பாலஸ்தீனம் அந்த இடத்துல வந்து சமாதான உடன்படிக்கை, பங்களாதேஷில் பிரச்சனை இருக்குது, அந்த இடத்துல சமாதானம். அதே சமயம் வந்து உக்ரைன் ரஷ்யா போர் நடந்துட்டு இருக்கு, அங்கேயும் சமாதான உடன்படிக்கை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தவிர நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயோ இல்லை கர்நாடகாலேயோ இல்லை ஆந்திராலேயோ இல்லை மகாராஷ்டிராலேயோ அனாவசியமான சில இழப்புகள்லாம் ஏற்பட்டுருக்கு. தண்ணீரினால் இழப்பு, நெருப்பினால் இழப்பு, அனாவசியமான கலவரம் சார்ந்த இழப்புகள்லாம் ஏற்பட்டுருக்கு. இதுக்கெல்லாம் காரணம்னா இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் இப்போ பலம் கம்மியாக இருக்காரு குருவோட சேர்ந்து. குரு மங்கள யோகம் ஏற்படுறதுனால சில இடங்கள்ல பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் வயநாட்டில் அந்த ஒரு துக்க நிகழ்வு நடந்ததுக்கு காரணமும் இந்த செவ்வாய் தான் காரணம். இந்த மாதிரி நிலம் சார்ந்தது, சண்டை சார்ந்தது, இதெல்லாம் செவ்வாய் காரணமாக இருப்பார். அப்பேற்பட்ட செவ்வாய் பலமில்லாத ஒரு இடத்துக்கு போக போகிறாரு மிதுன ராசிக்கு. அந்த மிதுன ராசிக்கு அதிபதியான புதன் வந்து செவ்வாய்க்கு வந்து எதிரி. அதனால எதிரியோட வீட்டுக்கு போறதுனால ஸ்தான பலம் இருக்காது. இது தனிப்பட்ட ஜாதகத்துல கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருந்ததுன்னா இந்த இடம் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து நன்மையை ஏற்படுத்தும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. எத்தனை நாள் வரைக்கும் இருக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஆறு மதியம் இரண்டு மணி முப்பத்தெட்டு நிமிஷத்துக்கு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகின்ற செவ்வாய் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி மதியம் ஒரு மணி இருபது நிமிடம் வரை, அக்டோபர் இருபது மத்தியானம் ஒன் டுவெண்ட்டி பிஎம் வரை மிதுன ராசியில் இருப்பார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு நாட்கள். இந்த ஐம்பத்தி நாலு நாட்கள் செவ்வாயினால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் குறையக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. பூமி தொடர்பான விஷயத்துலலாம் சில சிக்கல்கள் இருந்திருக்கும். இப்போ வந்து ஜப்பானில் கூட என்னுடைய நண்பர்கள் சில பேர் ஜப்பானில் இருக்காங்க, கன்சல்ட் பண்ணுறவங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, சார் எங்களுக்கு வந்து அதிகமான பூகம்பம் ஏற்பட்டது, ஆனால் நாங்கள் கொஞ்சம் த சேஃபாக தான் இருக்கோம், பட் இருந்தாலும் பயமாக இருக்குது. இனி அந்த பயம் இல்லாத சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் பூகம்ப பிரச்சனைகள் குறையும், சண்டை பிரச்சனைகள் குறையும், சமாதான உடன்படிக்கைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது எல்லாத்துக்கும் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கெல்லாம் காரணமாக இந்திய திருநாடு இருந்து முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். எதனால் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இந்தியாவுடைய பாரத பிரதமர், அதாவது திரு நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவர்கள் விருச்சிக ராசி, விருச்சிக ராசி அதிபதியான செவ்வாய் வந்து எதிரி வீட்டுக்கு போகிறதுனால இவருடைய வார்த்தை ஸ்தானமான இரண்டாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை கிடைக்கிறதுனால இவருடைய வார்த்தைக்கு உலகமெங்கும் மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இதன் மூலமாக பாரதத்தின் நற்பெயர் மேலும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த sevvai peyarchi நமக்கு என்ன கொடுக்க போகிறது, அடுத்தவங்களுக்கு என்ன வேணால் கொடுத்துட்டு போட்டோம், அந்த நாடு சண்டை போட்டா என்ன, இந்த நாடு சண்டை போட்டா என்ன, எனக்கு என்ன கொடுக்க போகிறது? குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள், அது எந்த மக்களாக இருந்தாலும் சரி, வேற்று மாநிலத்தவராக இருந்தாலும் சரி, வேற்று மதத்தினராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்மளுடைய இந்தியன் மென்டாலிட்டி எப்படின்னா, எனக்கு என்ன எனக்கு என்ன லாபமா நஷ்டமா அப்படின்ட்டு உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக பூமி தொடர்பான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பூமியினால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூமியினால் வருமானம் இல்லாமல் இருந்திருக்கும். அந்த பூமியை விற்று வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் இப்போ sevvai peyarchi ஏற்படுத்த போகிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறுலேருந்து சில பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கும் நல்ல வாய்ப்பு அமைகிறதுக்கும் வாய்ப்பு செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பாரு. குருவை விட்டு பிரியிறாருன்ட்டு கவலைப்படாதீங்க. சுக்கிரனுடைய வீட்டில் குரு செவ்வாய் சேர்க்கை பலமில்லாத கூட்டணியாக இருந்தது. பலம் பொருந்திய கூட்டணி அமையறதை விட பலமில்லாத கூட்டணி அமையிறது வேஸ்ட்டு. இப்போ பிரியறதுனால மேலும் நற்பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் அடியனுடைய கணிப்பு. அதை இப்பொழுது உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். உங்கள் ராசிக்கு இந்த sevvai peyarchi எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். கடகராசி அன்பிற்குரிய கடகராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய யோகாதிபதி தசமஸ்தானாதிபதியான செவ்வாய் விரயஸ்தானத்துக்கு வராருன்னு கவலைப்படாதீங்க. அவர் பன்னெண்டுல மறையிறது கூட உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். கடல் கடந்த பயணத்தின் மூலமாக வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாட்களாக ஆகஸ்ட் இருபத்தாறு முதல் அக்டோபர் இருபது வரை உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். சார், பதினொன்றாம் இடத்துல யோகாதிபதி குரு இருக்கார், பன்னெண்டாம் இடத்துல யோகாதிபதி செவ்வாய் இருக்கார்.
உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குடும்பம் சார்ந்த லாபங்கள் பெருகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்திற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. அதாவது சயனஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்துக்கு செவ்வாய் வராரு. என்ன கொஞ்சம் பதட்டம் இருக்கும், கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய பூமி தொடர்பான செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மூன்றாம் இடத்தை செவ்வாய் பார்க்க போறாரு. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். ஆனால் அந்த வெற்றிக்காக நீங்கள் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆகஸ்ட் இருபத்தாறுங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய நாட்கள். ஆகஸ்ட் இருபத்தாறுலேருந்து அக்டோபர் இருபதுக்குள்ளார கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு நாட்கள். இதில் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி அன்னைக்கு யோகாதிபதியான குரு லாபஸ்தானத்தில் வக்கரகதி அடைகிறாரு. வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்தாலும் அவர் லாபஸ்தானத்தில் இருக்க போகிறாரு. அதனால் பெரிய லாபத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய யோகமான காலகட்டத்தில் இப்போ இருக்கீங்க. சனி அஷ்டம சனி இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. அஷ்டம சனி வக்கரகதியில் இருக்காரு. வக்கரகதி கெடுபலனை கொடுத்தாலும் அஷ்டம சனி கெடுதலை கொடுப்பாரு. அந்த கெடுதலை நல்லதாக்கக்கூடிய ஆற்றலை சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. அதனால உங்களுடைய பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இந்த மாதங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் கணக்கு வருது. இந்த இரண்டு மாதங்களும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் வருகின்ற மாதங்களாக இருக்கும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் முதலீடுகள் செய்து அதுவும் வளர்ச்சியை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தின் மூலமாக கடன்களை அடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கடல் கடந்த வியாபாரம் பண்ணுறவராக இருந்தால் பெரிய எழுச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் குழந்தைகளின் மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் கூட இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் மேல் படிப்புக்காக ஃபாரின் போகணும், யூஎஸ் போகணும், இல்லை சிங்கப்பூர் போகணும், இல்லை ரஷ்யா போகணும்னா இந்த time it is a good time for foreign travel. So உங்களை பொறுத்த வரைக்கும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும், எழுச்சியை தரக்கூடிய நாட்களாக இருக்கும், வழக்குகளில் வெற்றியை தரக்கூடிய நாட்களாக இருக்கும், முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான நாட்களாக இருக்கும், உங்களுடைய பூர்வ புண்ணிய பலத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நாட்களாக இருக்கும். சகோதரக்காரகன் ஐந்தாம் வீட்டு அதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால உடன்பிறப்புகளுக்காக செலவுகள் ஏற்படுத்தும். ஆனால் அந்த உடன்பிறப்புகளுக்கான செலவுகள் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஏன்னா ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு. இது நாள் வரைக்கும் உங்களுக்கும் உங்கள் தம்பி தங்கைகளுக்கும் அண்ணன்களுக்கும் உங்களால் எந்த பிரயோஜனமும் இல்லைன்ட்டு திட்டிகிட்டு இருப்பாங்க, நீ செல்ஃபிஷாக இருக்க அப்படின்னு. ஆனால் இப்போ எல்லாரையும் கவனித்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவீர்கள். எல்லோரும் அண்ணன், அக்கா, தம்பி, தங்க, அக்கா புருஷன், தவ தங்கச்சி புருஷன் எல்லாரும் உங்களை மதித்து நடத்தக்கூடிய யோகம் ஏற்படும். நீங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு இடமாறுதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதாவது கவனம்னா உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அது லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். கடக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பயிற்சியினால் அனுகூல பலன்கள் ஏற்பட்டதுனால நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால் அம்மன் வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது இந்த கிராம தேவதைன்னு சொல்லுவாங்க, கிராம எல்லையில் இருக்கக்கூடிய எல்லை அம்மன்னு சொல்லுவாங்க. இப்போ சென்னை பக்கம்லாம் எல்லை அம்மன்னு சொல்லுவாங்க, பனச்சி அம்மன், செல்லாண்டி அம்மன், இந்த மாதிரி அம்மன்கள் இருக்கும். கிராமத்து சைடில், அதாவது சேலம், திருச்சி, ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா மாரியம்மன்கிற பேரில் இருப்பாங்க. இந்த மாதிரி கிராம தேவதைகளை வழிபட்டு வாருங்கள். உக்ர தெய்வங்களாக இருக்கணும். அந்த உக்ர தெய்வங்களை வழிபட்டு வாருங்கள். குறிப்பாக இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த மாரியம்மன் கோயில்களுக்கோ இல்லை வேற ஏதாவது அம்மன் கோயில்களுக்கோ உங்களாலான கைங்கரியம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக பண்ணுங்க. முடிஞ்சதுன்னா அந்த அம்மனுக்கு அபிஷேகத்துக்கோ அல்லது அந்த அம்மன் கோயில் கும்பாபிஷேகத்திற்கோ அம்மனுடைய தேவைகளுக்காகவோ நீங்கள் உங்கள் கைங்கரியத்தை பண்ணுங்க. ஒன்றுமே இல்லையா, எங்கிட்ட பணம் இல்லை சார் அப்படின்னு சொன்னால் கூட நேரில் அந்த கோயிலில் போய் நின்று அந்த கோயிலை நின்று அந்த கோயிலை க்ளீன் பண்ணுங்க. தெய்வ சன்னிதானத்தை சர்வீஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறீங்கன்னா உங்கள் குடும்பம் சந்தோஷம் அடையும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை அந்த காளி க்ளீன் பண்ணுவா, உங்களுக்கு நிம்மதி ஏற்படும். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையோடு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த sevvai peyarchi எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், மற்ற பயிற்சிகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறவர்கள் உங்களுடைய தனிப்பட்ட விவரங்களை, ஜாதகம் எனக்கு தேவையில்லை, உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு, நான் சென்னையில் இருக்கேன், அதனால் சென்னையில் இருக்கிறவங்க நேரடியாக வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து நேரடியாக பலன்களை அறிந்து கொள்ள முடியும். அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. கீழே நம்ம வந்து வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம். வெளியூரில் இருக்கிறவங்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். உள்ளூரில் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் அப்பாயின்மெண்ட்னு கொடுத்துருப்பேன், அந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக உங்களுடைய சங்கடங்கள், ஆரோக்கிய சங்கடங்கள், கடன் சங்கடங்கள், எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு உண்டான சங்கடங்கள், இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.